வணக்கம். இது என்னோடய மாடி தோட்டத்தில் இருந்த ஓமம் செடி. செடி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து எறும்பு. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இதை எப்படி கிளியர் பண்ணுறதுங்கிறது ஒரு ஐடியா வந்து எனக்கு தெரியலை. இருந்தாலும் நம்ம லோக்கலாக ஒரு ஐடியாவை யோசித்து பார்க்கலாமேன்னு முடிவு பண்ணியிருக்கேன். வேறு எதுவும் இல்லைங்க, மஞ்சளை தண்ணியில் கரைச்சி கம்ப்ளீட்டாக அந்த மண் கலவையில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே அந்த க்ரோ பேக்கில் வச்சிடலான் இருக்கேன். வச்சுட்டு அதனோட ரிசல்ட்டை பார்ப்போம் எப்படி இருக்குங்கிறது. பார்த்தீங்களா எவ்வளோ எறும்புன்னு. இது வந்து அந்த கருப்பு எறும்புமாங்க. கொஞ்சம் மஞ்சள் தண்ணி மஞ்சளை கரைச்சி தண்ணியில் எடுத்துக்கிட்டு அது மேலே ஸ்ப்ரே அப்படியே லைட்டாக ஊற்றி விட போகிறேன். ஸோ ஃபுல்லாக அதிகமாக எறும்பாக இருக்கிறனால இப்போதைக்கு நான் க்ரோ பேக்கில் வைக்கலை. மஞ்சள் தண்ணியை ஃபுல்லாக அது மண் கலவை அந்த செடி ஃபுல்லாக நனைக்கிற மாதிரி ஊற்றிட்டு கொஞ்சம் எறும்புகள்லாம் இருக்குது, அதெல்லாம் வெளியில் போகணுங்கிறதுனால ஓப்பனாக அப்படி ஒரு சட்டியில் வச்சுருக்கேன். இது இடி சாயந்தரம் தான் நான் வந்து எடுத்து வைக்கணும். இப்போ க்ரோ பேக்கில் எடுத்து வைக்க போகிறேன். அதுபோல் நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று இந்த ஒரே எறும்பு தொல்லையாக இருந்த செடியை வந்து க்ரோ பேக்கில் இருந்து எடுத்து மஞ்சள் தண்ணியெலாம் ஊற்றி ஒரு நாள் முழுவதும் வெளியில் வச்சுருந்தேன். இப்போ எறும்புகள் இல்லை, சுத்தமாக போயிடுச்சு. அதே மாதிரி அதனோட உயரமும் கொஞ்சம் க்ரோ பேக்கில் கம்மியாக இருந்ததுனால கீழே ஒரு லெவலுக்கு வந்து தேங்காய் நார் கழிவும் என்கிட்ட கொஞ்சோண்டு மண்ணும் இருந்தது. அதோட ட்ரைகோடர்மா வெரிடி தேங்காய் நார் கழிவுகளை போட்டு மிக்ஸ் பண்ணி மறுபடியும் ஒரு பெட்டு மாதிரி ரெடி பண்ணி அதுக்கு மேலே இந்த செடியை வந்து திருப்பி மறுபடியும் வைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி செடியில் கொஞ்சம் வந்து ப்ரூனிங் பண்ணிக்கிறது நல்லது. பெரிய பெரிய இலைகள்லாம் இருந்தது, அதெல்லாம் வெட்டி விட்டாச்சு. ஸோ மண் கலவை நிரப்பி திருப்பி நாற்று நட்டாச்சு.
terrace இல் வைக்கிறதுனால ஓவராக மண் சேர்த்து ரொம்ப லோடு ஏற்றுறதுக்கு நான் விருப்பப்படலை. அதனால் அதிகமான கோகோபீட் தேங்காய் நார்க்கழிவுகளை சேர்த்தோம்னா நம்மளுக்கு வெயிட் ஏறாமல் இருக்கும். ஸோ எறும்பும் போயாச்சு, க்ரோ பேக்கில் செடியோட உயரத்தையும் உயர்த்தியாச்சு. இனி வளர்ச்சியை பார்க்கலாம். வளர்ச்சியோட தான் உங்களுக்கு பின்னால் நான் அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.